நிச்சயமாக நான் சொல்கிறேன், விவாகரத்து வாங்கினவங்க கீச்சு போட்டுருங்க, மொதல் பொண்டாட்டிக்கிட்ட குடும்பம் பண்ணுங்க. இதுதான் படம், புரியுதா? என்னைக்கு இருந்தாலும் லவ் மேரேஜ் இருந்தாலும் அரேஞ்ச் மேரேஜ் இருந்தாலும் மொதல் லவ் மொதல் மனைவி தான் சேரும். இப்போ ரெண்டாவது மனைவி சுற்றுறதோ, நான் சொல்கிறது புரியுதா? விவாகரத்தை வாங்கி ஜாலியாக ஹோட்டலில் போகிறதோ செல்லாத ராஜா, சத்தியமாக நல்லாவே இருக்க மாட்டீங்க, சந்தோஷமாக இருக்க முடியாது. ஆனால் அந்த மொதல் ம மனைவி கிட்ட சண்டை போட்டு, இன்னொன்று நான் சொல்லிடுறேன், கணவன் மனைவி யாரோ சண்டை போட்டு சமாதானப்படுத்திடாதீங்க, நைட்டில் போய் ஒன்றா சேர்ந்துடுறாங்க. அதுதான் இந்த படம், புரியுதாங்க சொல்கிறது? இப்போ என் மனைவி கிட்ட சண்டை போடுறேன்னா அங்கே ஜோக் காட்டினான், அம்மா இருப்பாங்க, அண்ணன் இருப்பான், தம்பி இருப்பான், ஜோக் நைட்டில் தான் சமாதானப்படுத்த முடியும். அது அழகாக பக்காவாக சமாதானப்படுத்துகிறா போகிற விஜய் சேதுபதி. இதுக்கு மேலே என்ன, விஜய் சேதுபதியில் உஷாரு. ஆ படத்துக்கு எப்படி கொண்டு போய் தெரியும் அவருக்கு தெரியும். லாஜிக்கு, அவரோட லாஜிக்கெல்லாம் நான் பார்த்துன்னு தான் வரேன். அவர் எப்படிலாம் கொண்டு போனால் மக்களுக்கு எப்படி போய் பீஸ் இல்லாமல் செதற இல்லாமல் பண்ணுறாரு.
மூவி செலெக்ஷன்லாம் பக்காவா பண்றாரு.
பக்காவா. மல்லிக்கு மதுரைக்கு மல்லி ஜிகிர்தண்டா, இதில் பரோட்டா. என்னய்யா பரோட்டாவில் இவ்வளோ வேக ரகம் இருக்குதா? ஆ பண்ணு பரோட்டா, அந்த பரோட்டான்னு. உண்மையிலே பரோட்டா பார்த்து தெரியாதவங்க இந்த படத்தை பார்த்து தெரிஞ்சுக்க. ஏன்னா அந்த அளவுக்கு நேக்கா போட்டு கொத்து பரோட்டா பண்ணுறதெல்லாம் விஜய் சேதுபதி சொல்லவே தெரியல. ஏற்கனவே வேலை செஞ்சிருப்பாளான்னு தெரியல, அவ்வளோ நேர்த்தியாக பரோட்டாலாம் போடுறா போல. படம் பரோட்டா குடும்பம் இல்லை, உண்மையிலே இது சரியான படம் தான். பரோட்டா குடும்பம் இல்லை, சரியான படம் இது.